அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறும், ஆனால் ஒரே நாளில் எதுவுமே மாறாது. மன உறுதியுடன் வாழ்வில் பயணிப்போம். கடைசி வீடியோவில் கேட்கப்பட்ட வினா, சூரியன் ஒரு. இதற்கான ஆன்சர் நட்சத்திரம். சூரிய ஒளி பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் நேரம். ஆன்சர் 8 நிமிடங்கள். பறம்பு மலையை ஆண்ட மன்னன் யார்? ஆன்சர் பாரி. பாலை பாதுகாக்க பயன்படும் கரைசல் எது? ஆன்சர் ஃபார்மால்டிகைடு கரைசல். உலகிலேயே சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? ஆன்சர் கியூபா. உலகில் எந்த நாட்டில் அதிக அளவு பெட்ரோல் இருப்புகள் உள்ளன? Answer Saudi Arabia. எறும்பின் ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆன்சர் 10 ஆண்டுகள். இந்தியா முதன் முதலில் அணுகுண்டு வெடிப்பு சோதனை நிகழ்த்திய இடம் எது? ஆன்சர் பொக்ரான், ராஜஸ்தான். வாசனைப் பொருட்களின் ராணி என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ஏலக்காய். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடைபெற்ற ஆண்டு எது? ஆன்சர் 1942. 100% மறுசுழற்சிக்கு பயன்படும் பொருள் எது? ஆன்சர் கண்ணாடி. விலை உயர்ந்த உலோகம் எது? இந்த கொஷினுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.